புதிய மேயராக பதவியேற்றநாயகி பேட்டி எனக்கு இந்த பதவியை அளித்த முதல்வருக்கும் சின்னவர் அமைச்சர் பெருமக்களுக்கும் அமைச்சருக்கும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சருக்கும் திமுக செயலாளருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் துணை மேயர் ஆணையாளர் கவுன்சிலர்களுக்கும் கட்சியின் உடன்பிறப்புகளுக்கும் அரசு துறை சார்ந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் இப்போதுதான் பொறுப்பேற்றுள்ளேன் தற்போது என் தன்னுடைய வார்த்தை பற்றி தான் முழுமையாக தெரியும் இனி அனைவரிடமும் ஆலோசித்து எது அவசியம் எது அவசரம் என எல்லோருடைய சொல்லவும் செயல்படுவேன் நான் என்ன செய்கிறேன் என பத்திரிகையாளர்களுக்கு தகவல் கண்டிப்பாக கொடுப்பேன் குடிநீர் பிரச்சனை நன்றாக தான் போய்கொண்டிருக்கிறது எனக்கு இந்த பதவியை அளித்த டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்கள் சின்னவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து துறை அமைச்சர் பெருமக்களுக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மா மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்தி அவர்களுக்கும் தெற்கு மண்டல செயலாளர் மற்றும் வடக்கு மண்டல செயலாளர் அண்ணன் முருகேஷ் தளபதி முருகேஷ் அவர்களுக்கும் தொண்டாமுத்தூர் ரவியன் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினரும் மற்றும் துணை மேயர் ஆணையாளர் துணை மேயர் மண்டல தலைவர்கள் நிலைக்குழு தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி அலுவலர்கள் எங்களை எல்லாத்துக்கும் மேலே கட்சியில் வந்து பொறுப்பாக அவங்களோட பணிகளை செஞ்சால் எங்களோட கட்சி உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியையும் அரசு துறை சார்ந்த அனைவருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க நான் இப்போ தான் பொறுப்பேற்றிருக்கேன் இன்னும் கோவில் என்னோடய வாடை பற்றி தான் எனக்கு முழுசாக தெரிஞ்சிருக்கும் நான் இனி ஒவ்வொன்றா வந்து எல்லாரோடையும் நான் கலந்து ஆலோசித்து

எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தான் இனி உங்களோட நான் அதிகமாக பயணிப்பேன் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன் என்ன செய்யறேங்க நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன் நான் மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யலான் இருக்கீங்க அவங்களோட தேவைகள் என்ன நான் கேட்டு அறிஞ்சு அதெல்லாம் கேட்டு அறிஞ்சு நம்ம செய்யறோம் சரிங்களா குடிநீர் பிரச்சனை உங்களுக்கு இப்போ நல்லா தான் போயிட்டு நான் இனி வந்து உங்களுக்கு கேட்டு நான் அறுவடை <tú tú tú> <tú> <tú>